அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பலருமே தற்போது மாலை அணிந்து மண்டல விரதம் இருந்து ஐயப்பனைக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று கொண்டிருக்காங்க. அந்த வகையில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை சாமி பற்றின சக்தி வாய்ந்த திருத்தலங்க. இங்கு திருமாலும் சிவனும் சக்தின்னு மூணு பேருடைய மொத்த அவதாரமாக ஐயப்பன் குடிக்கொண்டிருக்காரு. 18 சித்தர்களை அடிப்படையாக வைத்தே இங்கு 18 படிகளும் அமைத்திருக்காங்க. இருமுடி இல்லாமல் சுவாமி தரிசனம் இங்கு செய்ய முடியாதுங்க. இருமுடியினுடைய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பாவத்தை தானே சுமப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. தலையில தூக்கி இருமுடியை வைத்ததுமே அவரது பாவங்கள் தவறு எல்லாம் மனதிற்குள்ள வர வேண்டும், அதற்காக இறைவனுடன் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு என்ன எழணுமா. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே தாங்க போகுது. கூட்ட நெரிசலை தவிர்க்க அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. இதுவரை ஸ்பாட் புக்கிங் தரிசனம் மூலம் 20,000 பேர் வரை அனுமதிக்கப்பட்ட நிலையில இனிமேல் பார்த்தீங்கன்னா 5,000 பக்தர்கள் மட்டுமே ஸ்பாட் புக்கிங் மூலம் அனுமதிப்பாங்களாம். 24ஆம் தேதிக்கு பிறகு ஆன்லைனில் நீங்கள் முன்பதிவு செய்யாமல் பக்தர்கள் வந்தால் அவங்களையும் 20,000 பேருக்கு மேலே வருவங்களையும் மறுநாள் தான் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு மண்டல பூஜை கடந்த 16ஆம் தேதி தொடங்கியிருக்கு. அதற்கு முந்தைய நாளே சபரிமலை நடை திறக்கப்பட்டு பூஜைகளும் நடைபெற்று தான் வந்திருக்கு. தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டி சபரிமலை கோவிலுக்கு வந்த வண்ணமே இருக்காங்க. கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டுமே பக்தருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருதுங்க. இந்த சீசன்ல இரண்டாவது நாளிலேயே நெரிசல் ஏற்பட்டு பெண் பக்தர் ஒருவர் பார்த்தீங்கன்னா காயமடைந்திருக்கு. கேரள அரசு அலட்சியமாக செயல்பட்டதாலே இந்த உயிரிழப்புன்னு வதந்திகளும் எழுந்த வண்ணம் தான் இருந்துச்சு. இந்த நிலையில மண்டல பூஜையின் மூன்றாவது நாளான நேற்று பக்தர்கள் எண்ணிக்கை எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்துச்சு. கடந்த காலங்களில் ஒரு நாளைக்கு மட்டும் 80,000 பேர் வந்த நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு மேல் கோவிலுக்கு வருகை தந்திருக்காங்க. இதை அடுத்து பக்தர்கள் வருகையை கட்டுப்படுத்தும் விதமாக பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதித்திருந்தாங்க. தற்போது சபரிமலை பக்தர்கள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் ஆன்லைன் புக்கிங் மூலமாக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வராங்க. ஸ்பாட் புக்கிங் மூலம் சிலர் சபரிமலைக்கு வருகை தராங்க. ஒரு நாளைக்கு 20,000 பேர் முதல் 30,000 வரை ஸ்பாட் புக்கிங் மூலம் அனுமதிக்கப்பட்ட நிலையில இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் கடந்த காலங்களில் 30,000 பேர் வரை ஸ்பாட் புக்கிங் மூலம் அனுமதிக்கப்பட்ட நிலையில அதனை 20,000 குறைத்து அனுமதித்திருக்காங்க. இந்த நிலையில அதிரடி அறிவிப்பாக வருகின்ற 24ஆம் தேதி வரை ஸ்பாட் புக்கிங் மூலம் 5,000 பக்தர் மட்டும் அனுமதிக்கப்படுவாங்கன்னு அறிவித்திருக்காங்க. அதற்கு பிறகு மீண்டுமே பழைய போல 20,000 பக்தர்கள் ஸ்பாட் புக்கிங் மூலம் அனுமதிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க சபரிமலை கோவிலில் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. தொடர்ந்து இந்த சபரிமலை ஐயப்பனுடைய சிறப்புகள் என்ன, எப்படி வழிபடலாம், கன்னிமார்கள் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்கள் நேரடியாக 18 படி ஏறி சென்று சுவாமி ஐயப்பனை மட்டும் தரிசித்து விட்டு திரும்பி விடுறாங்க. ஆனால் சபரிமலை வழிபாடுகள் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல இருக்குது. பெரும்பாலான பக்தர்களுக்கு தெரிவது கிடையாதுங்க. சபரிமலை பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதம் பிறந்துட்டனாலே ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே துளசி மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கிடுவாங்க. பலரும் கார்த்திகை முதல் நாளே இருமுடி கட்டி சபரிமலைக்கு சென்று சுவாமி ஐயப்பனை தரிசித்து வராங்க. நீங்களும் வழக்கமாக சபரிமலைக்கு மாலை அணியக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா புதிதாக இந்த வருட மாலை அணியும் கன்னிசாமி நகல இருந்தாலும் சபரிமலை வழிபாடு குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுவரை சபரிமலையில் செய்ய வேண்டிய இந்த வழிபாடுகள் குறித்து உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஐயப்பனுடைய படையல்ல சேனாதிபதியாக இருந்த கடுத்த சுவாமி, அதாவது கருப்பசாமின்னு சொல்லக்கூடிய 18 படிக்கு அருகில பிரதிஷ்டை செய்திருப்பாங்க. அவருக்கு முந்திரியும் திராட்சை படைத்து வழிபட்டு தோஷங்களை விலகி நன்மை உங்களுக்கு உண்டாகும். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை நேரத்தில் அர்ச்சனை செய்வாங்க. அர்ச்சனை சீட்டு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தீங்கன்னா அர்ச்சனை செய்து தருவாங்க. அதே போல் சபரிமலையில் பக்தர்கள் கொடுக்கும் பொருட்கள் பார்த்தீங்கன்னா சன்னிதான அருகே வாரம் இருமுறை ஏலம் விடுறாங்க. விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஏலம் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களோட இருக்கக்கூடிய ஆணவம், காமம், மாயன்னு 3 அகதிகளையும் விரட்டவே சபரிமலையில் 18ஆம் படியில் இருக்கக்கூடிய 3 கண்களை உடைய தேங்காயை உடைத்து பிறகு 18 படியில் ஏறி நீங்கள் உள்ளே போகணும். சபரிமலையில் பார்த்தீங்கன்னா தினமுமே அதிகாலை 3 மணிக்கு கோவில் திறந்ததுமே சுப்ரபாதம் பாடுவாங்க. ஐயப்பனுக்கு தினமும் இரவு 8 மணிக்கு புஷ்பாஞ்சலி நடத்தப்படும். பக்தர்களை பூக்களை கூடையில எடுத்து வந்து கொடுக்குறாங்களாம். ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர்னு 108 ரூபாய் நாணயம்னு 8 கொண்டு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் தாங்க அஷ்டாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. இந்த கோவிலில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா சிவனின் உடுக்கையை படுக்க வைத்த நிலையில இருக்கக்கூடிய பீடத்தில் சிவனை போல் தியான கோலத்திலும் விஷ்ணுவை போல விழித்த நிலையிலும் அருள்பாலிக்கக்கூடிய விசேஷம் இங்கே மட்டும்தாங்க. இங்கு சபரிமலை பொன்னம்பல மேட்டில் மகர சங்கராந்தி அன்று தோன்றும் ஜோதியை அப்பச்சிமேடு, பாம்பே, பெரியணை வட்டன்னு புலிமேடு இடங்களை நீங்கள் இருந்தே பார்க்கலாம். புல்மேடு பகுதியில் தான் இந்த ஜோதி நன்றாக உங்களுக்கு தெரியுங்க. இந்த சபரிமலை ஐயப்பன் உற்சவர் ஆண்டுக்கு ஒரு தடவை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆராட்டு உற்சவமும் நடத்துகிறாங்க. பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்னாடி மக்கள் தரிசனத்திற்காக 3 மணி நேரம் வைப்பாங்களா. சபரிமலை வர இயலாதவங்க இந்த சமயத்தில் ஐயப்பனை தரிசிக்கலாங்க. சபரிமலை கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் என்றவரை நீங்கள் கார்த்திகை திங்கள் முதல் நாளே மாலை அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அன்று நாள் கிழமை பார்க்க ஒன்றும் அவசியம் இல்லை. அதற்கு பின் மாலை அணியக்கூடியவங்க கார்த்திகை 19ஆம் தேதிக்குள்ள ஏதோ ஒரு நாளில் நீங்கள் மாலை அணிந்துக்கலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது பட்சமாக 41 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. துளசி மணி இல்லைன்னா உத்ராட்ச மணி மாலைன்னு 108 இல்லைன்னா 54 மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து அணிந்துக்கோங்க. அத்தோடு துணை மாலை ஒன்று அணிந்து தாங்க செல்லணும். நீங்கள் பலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று வந்த பக்குவமடைந்த பலமுறை ஐயப்பனாக இருந்தீங்கன்னா ஒருவரை குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாகவோ திருக்கோவில்களிலோ குருநாதரை வணங்கி அவங்களுடைய திருக்கரங்களால் மாலை அணிந்துக்கலாம். இல்லைன்னா தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளை வைத்து எழுக்க பெற்ற மாலையினையும் நீங்கள் அணிந்துக்கலாங்க. மாலை அணிந்து கொண்டவுடனே நீங்கள் குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணை கொடுத்து அடிவணங்கி ஆசை பெறணும். அதே போல் ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்திலிருந்து நீங்கள் குருசாமியை முழு மனதோடு ஏற்று அவர் தன் மொழிகளை வேத வாக்காக ஏற்றுக்கொண்டு தான் நீங்கள் நடந்துக்கணும். பயணத்தை இனிதாக்க ஒத்துழைப்பாக நீங்கள் நடந்துக்கணுங்க. அதே போல் இந்த நாட்களில் நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இவற்றில் ஏதாவது ஒரு நிறத்தில் தான் உடைகளை அணியணும். தங்கள் கடமைகளை ஆற்றுகின்ற சமயங்களில் மட்டும் முடியலைன்னா பஜனைகளை கலந்துக்கோங்க. யாத்திரையின் போது முழுவதும் கண்டிப்பாக வர்ண உடை அணிய வேண்டியது அவசியம். அதே போல் மலைக்கு செல்ல கருதி மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய் தந்தை, மனைவி, மக்கள் முதலியோரை தடுத்தா நல்லதல்ல. எந்தவித அச்சமும் இல்லாமல் சர்ம சாஸ்தாவிட முழு பொறுப்பினையும் வைத்து முகமலர்ச்சியோடு தான் நீங்கள் அனுப்பி வைக்கணும். அதே போல் நீங்கள் விரதங்களை மேற்கொள்ளும் போது ஒழுக்கத்தோடு தவறாமல் கடைபிடிக்கணுங்க. பிரம்மச்சாரி விரதம் முக்கியங்க. மனம், வாக்கு, செயல்னு மூ வகையாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறமாக நடந்துக்கணும். காலை மாலைன்னு இந்த நேரத்தில் இரு வேளைகளுமே குளிர்ந்த நீரில் தவறாமல் நீராடி ஐயப்பனின் திருவுருவ படத்தை வைத்து வணங்குதல் வேண்டும். தினமும் ஆலய வழிபாடும் பஜனைகளை கலந்துக்கோங்க. வாய்விட்டு கூவி சரணம் விழித்து ஐயப்பனை புகழ்பாடி மகிழ்ந்தலும் பேரின்பம் உங்களுக்கு உண்டாகும். எந்த நாட்களில் நீங்கள் படுக்கை தலையணைகளை நீக்கி தன் சிறு துண்டை மட்டும் தரையில் விரித்து படுத்து தூங்கணும். பகல் நேரத்தில் தூங்குவதை தவிர்த்திடுங்க. அதே போல் இந்த நேரத்தில் நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதோ, சவரம் செய்து கொள்வது, காலணிகள், குடை உபயோகிப்பதை தவிர்த்திடுங்க. அதே போல் இந்த நேரத்தில் மற்றவர்களிடம் பேசும்போது சாமி சரணம்னு தொடங்கி பின் விடை பெறும்போது சாமி சரணம் சொல்லி தான் செல்லணும். விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாக அமையும். எனவே இயன்றவரை வீட்டிலேயே தூய்மையாக தயாரித்து சைவ உணவை மட்டும் உண்ணுங்க. மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் உணவு அருந்தக்கூடாது. பக்தர்கள் மாலை தரித்த பிறகு சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பானோ பெண்களை மாலையபுரத்துன்னு சொல்லி தான் அழைக்கணும். சிறுவர்களை மணிகண்டனோ சிறுமிகளை கொச்சின்னு சொல்லி அழைக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.